அனைவருக்கும் வணக்கம். காமராசர் வாழ்க்கை வரலாறு. திருமணத்திற்கு காமராசர் ஏன் மறுத்தார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் டாக்டர் வரதராஜுலு நாயுடு விருத்தப்பட்டிக்கு உரையாற்ற வருவதாக இருந்தது. இதனை கேள்விப்பட்ட காமராசர் அதிக மகிழ்ச்சி அடைந்தார். மாலையில் நடைபெறும் அந்த கூட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று தனது மாமாவிடம் காமராசர் அனுமதி கேட்டார். அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். மாலை வேளையும் மெல்ல வந்தது. ஆனால் வெளியே சென்ற மாமா கடைக்கு திரும்பவில்லை. இந்நிலையில் ஒருபுறம் கூட்டத்திற்கு நேரம் ஆகிக் கொண்டே இருந்த காரணத்தால் காமராசர் தானே கடையை மூடிவிட்டு மாமாவின் வீட்டிற்கு சென்று கடை சாவியை கொடுத்தார். பின்னர் கூட்டத்திற்கும் சென்று சேர்ந்தார். அங்கு கூட்டமும் இனிதே நடந்தேறியது. நடு இரவில் காமராசர் வீடு திரும்பினார். அப்போது மாமா தனது தாயாருடன் பேசிக்கொண்டிருப்பதை கண்டார். காமராசரை பார்த்த மாத்திரத்தில் இருவரும் அவரிடத்தில் பல விதங்களில் அறிவுரை கூறினர். அரசியலில் ஈடுபடுவதால் காமராசரின் வாழ்க்கை வீணாகி போய்விடும் என்ற தங்களது எண்ணத்தை காமராசரிடம் கூறினர். ஆனால் காமராசர் தனது முடிவில் தீர்க்கமாக இருந்தார். அதனால் அவரது மனம் மாறவில்லை. மாறாக அவரது தேச உணர்வு மேலும் வலுப்பெற்றது. இதன் காரணமாக அரசியல் பொதுக்கூட்டங்களை இனி தாமே நடத்தினால் என்ன என்ற அந்த எண்ணம் காமராசர் மனதில் அன்றைய தினத்தில் உதயமானது. இதனை அடுத்த நாள் காலையில் ஞானம் பிள்ளையிடம் கூறவும் அவரும் அதற்கு ஊக்கம் தந்தார். அதற்காக அவர்கள் உண்டியிலேந்தி பணம் திரட்டி அரசியல் கூட்டங்களை விருதுநகரிலேயே நடத்தி வந்தனர். இது கண்ட சிவகாமி அம்மையார் மேலும் மனம் வருந்தினார். தனது ஒரே மகன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் அரசியல் விடுதலை என்று பேசிக்கொண்டு இருக்கிறானே என்றெல்லாம் எண்ணி மிகவும் கவலை அடைந்தார். ஒரு கட்டத்தில் இது பற்றி கருப்பையா நாடாரிடமும் ஆலோசித்தார். அதன் விளைவாக காமராசருக்கு திருமணம் செய்து வைத்தால் குடும்ப பொறுப்பு தானாக வந்துவிடும் என்று அவர்கள் கருதினார்கள். மறுநாளே கடையிலிருந்து வீடு திரும்பிய காமராசரிடம் திருமணம் பற்றி பேசினர். ஆனால் காமராசரோ தனது வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை என்று உறுதியாக கூறிவிட்டார். உண்மையில் குடும்ப பொறுப்பிற்கு பயந்த அவர் அவ்வாறு கூறவில்லை. ஒருவேளை திருமணமாகி தனக்கு என்று ஒரு குடும்பம் வந்துவிட்டால் தனது நாட்டு பண்ணைக்கு அது இடைஞ்சலாக இருக்கும் என்று அவர் அவ்வாறு கூறினார். அத்துடன் தான் அப்போது எடுத்த அந்த முடிவிலிருந்து இறுதி காலம் வரையில் அவர் மாறவே இல்லை. நன்றி, வணக்கம். தொடரும்.